இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வில் பதிமூன்று புள்ளி ஒன்று ஆறு லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேசிய அளவில் தமிழகத்தில் எட்டு பேர் உட்பட அறுபத்தேழு மாணவர்கள் எழுநூற்று இருபதுக்கு எழுநூற்று இருபது மதிப்பெண்ணுடன் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். நம் நாட்டில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஓமியோபதி படிப்புகள் மற்றும் கால்நடை மருத்துவ படிப்பின் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு நீட் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடத்தப்படுகிறது. அதேபோல் இராணுவ நர்சிங் கல்லூரிகளில் பிஎஸ்சி நர்சிங் படிப்புக்கு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வை தேசிய தேர்வுகள் முகமை என் டி ஏ ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. அதன்படி நடப்பாண்டுக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் ஐநூற்று எழுபத்தொன்று நகரங்களில் கடந்த மே ஐந்து இம் தேதி நடத்தப்பட்டது. இந்த தேர்வை இருபத்தி மூன்று லட்சத்து முப்பத்தி மூன்று ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றேழு பேர் எழுதினர். தமிழகத்தில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் தேர்வில் பங்கேற்றனர். இந்த தேர்வுக்கான விடைக்குறிப்பு சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகின. நீட் தேர்வு மொத்தம் எழுநூற்று இருபது மதிப்பெண்களுக்கு நடத்தப்பட்டது. இதில் அறுபத்தேழு மாணவர்கள் முழு மதிப்பெண்ணுடன் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தமிழகத்தை பொறுத்தவரை Syed Arifin Yusuf, S Sailaja, Aditya Kumar Panda, P Ram, P Rajaneesh, M Jayathi Poorvaja, R Rohit, S Sabareesan ஆகிய எட்டு பேர் இடம்பெற்றுள்ளனர்.
ஏ நுட்பம் சார்ந்த செமி கண்டக்டர் சிப் தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் என்விடியா நிறுவனம் அதன் சந்தை மதிப்பில் உலகின் இரண்டாவது பெரிய நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. இதன் மூலம் ஆப்பிளை அந்நிறுவனம் முந்தியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் சார்ந்த செமி கண்டக்டர் சிப் தயாரிப்பில் உலகின் முதல் நிலை நிறுவனமாக திகழ்கிறது என்விடியா. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் பன்னாட்டு நிறுவனம் இது. ஆட்டோமேட்டிவ் மற்றும் மொபைல் கம்ப்யூட்டிங் சார்ந்து சிப் உருவாக்கி வரும் பணியையும் மேற்கொண்டு வருகிறது. அந்நிறுவனத்தின் சந்தை மதிப்பு தற்போது மூன்று டிரில்லியன் டாலர்கள் என்ற மதிப்பை கடந்துள்ளது. இதன் மூலம் ஆப்பிள் நிறுவனத்தை முந்தியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் மட்டும் சுமார் நூற்று நாற்பத்தேழு சதவீத வளர்ச்சியை அந்நிறுவனம் கண்டுள்ளது. உலக அளவில் ஏற்பட்டுள்ள ஏ புரட்சி காரணமாக டெக் உலக சாம்ராட்களான ஆப்பிள், கூகுளின் ஆல்பாபெட், மைக்ரோசாப்ட், ஃபேஸ்புக்கின் மெட்டா போன்ற நிறுவனங்களே என்விடியாவின் ஏ சிப்களை சார்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து உயர் ரக விண்கலமான போயிங் ஸ்டார்லைனரில் விண்ணுக்கு சுனிதா வில்லியம்ஸ் புறப்பட்டார். இந்த புதிய விண்கலத்தில் செல்லும் முதல் விண்வெளி வீராங்கனை என்ற சாதனையை இதன் மூலம் அவர் படைத்துள்ளார். அவருடன் பேரி வில்மோரும் பயணித்தார். சுமார் ஒரு வார காலம் அவர்கள் இவரும் இந்த விண்கலனின் செயல்பாடு குறித்த ஆராய்ச்சியை மேற்கொள்வார்கள் என நாசா தெரிவித்துள்ளது. ஐம்பத்தொன்பது வயதான சுனிதா வில்லியம்ஸுக்கு இது மூன்றாவது விண்வெளி பயணமாக அமைந்துள்ளது. அமெரிக்க கப்பல் படை விமானியான அவர் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் நாசா மூலம் முதல் முறை தனது விண்வெளி பயணத்தை மேற்கொண்டார். அதனை அடுத்து இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் இரண்டாம் முறையாக விண்ணை தொட்டார். இதுவரை முன்னூற்று இருபத்திரண்டு நாட்களை அவர் விண்ணில் கழித்திருக்கிறார். விண்ணில் நெடுநேரம் நடை பயின்ற முதல் பெண் என்ற சாதனைக்கும் சொந்தக்காரர். ஏழு முறை விண்வெளியில் நடைபயின்ற சுனிதா மொத்தம் ஐம்பது மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் விண்வெளியில் நடந்திருக்கிறார். ஸ்டார்லைனர் விண்கலனை நாசாவுக்காக போயிங் நிறுவனம் வடிவமைத்தது. இதன் பின்னணியில் சுமார் பத்து ஆண்டு கால உழைப்பு உள்ளது. விண்வெளி வீரர்கள் விண்வெளி செல்ல விண்வெளி வீரர்களே வடிவமைத்த விண்கலன் இது என சொல்லப்படுகிறது. இதில் சுனிதா வில்லியம்ஸும் பணியாற்றியுள்ளார். இதன் ஒப்பந்த மதிப்பு சுமார் நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உத்தராகண்டின் உத்தரகாசி மாவட்டத்தில் சஹஸ்திராதல் மலைப்பகுதி உள்ளது. சுமார் நான்காயிரத்து நானூறு மீட்டர் உயரம் கொண்ட இதில் மலையேற்ற வீரர்கள் அவ்வப்போது ஏறுவது வழக்கம். அந்த வகையில் கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் மற்றும் உள்ளூர் வழிகாட்டிகள் என மொத்தம் இருபத்திரண்டு பேர் அடங்கிய குழுவினர் கடந்த மே இருபத்தொன்பது தேதி மலையேற்றத்தில் ஈடுபட்டனர். இவர்கள் ஜூன் ஏழாம் தேதி மலையடிவாரத்துக்கு திரும்ப திட்டமிட்டிருந்தனர். இந்நிலையில் மலையேறியவர்கள் மூன்றாம் தேதி அடிவாரத்தை நோக்கிப் புறப்பட்டனர். அப்போது வானிலை மோசமடைந்ததால் பதிமூன்று பேர் வழிதவறிவிட்டதாக மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் கொடுத்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் மெஹர்பன் சிங் பிஷ்டட் உத்தரவின் பேரில் மாநில பேரிடர் மீட்புப் படை மற்றும் உள்ளூர் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இதனிடையே விமானப்படைக்கு சொந்தமான இரண்டு ஹெலிகாப்டர் உட்பட மூன்று ஹெலிகாப்டர்கள் வான் வழியாக தேடுதல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டன. இதில் பதினொன்று பேர் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டனர். ஐந்து பேர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் இரண்டு பேர் மீட்கப்பட்டு தரை வழியாக அழைத்து வரப்படுவதாகவும் மேலும் மாயமான நான்கு பேரை தேடி வருவதாகவும் மீட்புக் குழுவினர் தெரிவித்துள்ளனர்.